1974ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பாண்டிச்சேரியில வந்து சட்டப்பேரவை தேர்தலும் நடந்திருக்கு, நாடாளுமன்ற தேர்தலும் வந்து நடந்திருக்கு. அப்போ வந்து பிரச்சாரத்துக்கு mgr அவர்கள் போறாரு பாண்டிச்சேரிக்கு. மாஹே அப்படிங்கிற இடத்துல அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. ஆனா அங்க போன உடனேயே அந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா மலையாள மொழி பேசக்கூடிய மக்கள் அதிகம் வசிக்கிற பகுதி அது. உடனே mgr அவர்களை பார்த்த உடனேயே அந்த மக்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ உணர்ச்சி பெருக்கோட மலையாளத்துல பேசுங்க, மலையாளத்துல பேசுங்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. ஆனா இதை கேட்ட உடனேயே mgr அவர்களுக்கு வந்து கோபம் ஏற்பட்டிருக்கு. அதாவது எனக்கு தமிழ் மொழி தான் பிடிக்கும், தமிழ் மொழியை நான் நேசிக்கிறேன், என் வீட்டுல கூட நான் தமிழ் மொழி தான் பேசுறேன், என்னை இவ்வளவு தூரம் ஒரு ஆளாக்கி அரவணைச்சிருக்கிறது தமிழகம் தான், நான் வந்து மலையாளத்துல பேச மாட்டேன், தமிழ்ல தான் பிரச்சாரம் பண்ணுவேன், இஷ்டம் இருக்கிறவங்க கேளுங்க, இல்லாதவங்க கிளம்பி போங்க அப்படின்னு ஒரு கடுமையா சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் அந்த கூட்டத்திலேருந்து யாருமே எழுந்து போகலையா, அமைதி மட்டும் இருந்திருக்கு. பொறுமையா பிரச்சாரத்துல mgr அவர்கள் பேசினதை கேட்டிருக்கிறாங்க. அந்த தேர்தல்ல mgr அவர்கள் வந்து அமோக வெற்றி பெற்றிருக்கிறார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லும் போது mgr அவர்களுடைய ஆட்சி மாதிரி நான் தருவேன் அப்படின்னு சொன்னாரு. கமல் அவர்கள் வந்து mgr உடைய செல்ல பிள்ளை நான் தான் அப்படின்னு சொன்னாரு. bjp என்ன பண்ணாங்க, அவங்க பிரச்சாரத்துக்கு mgr அவர்களுடைய அந்த படத்தையே போட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. சோ mgr அப்படிங்கிற அந்த ஒற்றை சொல்லோட ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. இப்போ உங்களுடைய பார்வையில, அதாவது mgr அவர்களுடைய ஆட்சி காலத்துல மிக முக்கியமான விஷயங்கள், ஒரு சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு எதை சொல்லுவீங்க சார்?
கண்டிப்பாக, அதாவது mgr என்கிற ஒரு மந்திர சொல் வந்து ஒரு லட்சக்கணக்கான மக்களை கவர்ந்ததுன்றதை நம்ம பார்க்குறோம். நம்ம அதாவது ஒரு திரைப்படத்துறையில ஆகட்டும் அல்லது அரசியல் துறையில ஆகட்டும், ரெண்டுத்திலையும் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு வெற்றியாளராக அவர் இருந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட 136 படங்கள்ல நடிச்சிருக்காரு. 42 வருஷம் திரைப்படத்துறையில கோல வச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 45லயே அறிஞர் அண்ணா அவருக்கு தெரியும். பட் ஆனால் 52ல திமுக சேர்றாரு. 72ல திமுக இருந்து பிரிகிறார். ஸோ திராவிட இயக்க வரலாறுலையும் திராவிட இயக்க கட்சிகள் வரலாறுலையும் தமிழக அரசியல் வரலாறுலையும் 72 வந்து முக்கியமான காலகட்டம். mgr வந்து திமுக இருந்து பிரிந்து வந்து அவர் நீக்கப்படுகிறார். ஆனால் அவர் வந்து திருக்கழுக்குன்றம் என்ற இடத்துல வந்த பொதுக்கூட்டத்தில் வந்து கணக்கு கேட்கிறார். திமுகல கணக்கு காமிக்கணுன்ற மாதிரி கேட்கிறாரு. கட்சியில வந்து கணக்கு காமிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அதை தொடர்ந்து ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில வந்து அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க.
வெளியில வர்றாரு, அதிமுக ஆரம்பிக்கிறார். 72ல அதிமுக ஆரம்பிக்கிறார். இப்போ அது வந்து தமிழக அரசியல் வரலாற்றுல வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வா நம்ம பார்க்கிறோம். அது ஒரு திராவிட இயக்க கட்சிகள்ல ஒரு முக்கியமான ஒரு பிளவா அதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி திமுகல இருந்து சம்பத் பிரிஞ்சு போனார். அது பெரிய பாதிப்பை வந்து திமுகவுக்கு உண்டாக்கல. பட் ஆனால் 72ல mgr பிரிஞ்சு போனது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல வந்து பாதிப்பை உண்டாக்கினதை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த 72 to 77 காலகட்டம் நடுவில் எமர்ஜென்சி வேற வந்தது. இந்த 5 வருட காலகட்டத்தில் அவர் பல இடைத்தேர்தல்கள் கூட, திண்டுக்கல் தேர்தல் உட்பட பல இடைத்தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்காரு. 77ல வந்து அவர் ஆட்சியை பிடிக்கிறார். அவர் 77 அவர் ஆட்சியை பிடிக்கும்போது 130 இடங்களை வெற்றி பெற்று அவர் ஆட்சியை பிடிக்கிறார். அவர் ஆட்சியை பிடிச்ச உடனே அவரை பத்தின கணிப்பு என்னவா இருந்ததுன்னா, பொதுவாக அந்த படித்த மேல்தட்டு மக்கள், அப்புறம் ஈவன் திமுகலேருந்து அந்த விமர்சனங்கள்லாம் என்னவா இருந்ததுன்னா, அவர் ஒரு நடிகர், நடிகருக்கு நாளால தெரியுமா, அவர் என்ன பண்ணிட முடியும், அரசாங்கம் என்பது வேறு, திரைப்படத்துறை என்பது வேறு, அப்படின்லாம் பல விதமான விமர்சனங்கள். MGRக்கு நிர்வாகத்தில் ஒன்றும் தெரியாது, இப்படி பல விதமான விஷயங்கள்லாம் அவரை நோக்கி வைக்கப்பட்டன. பட் ஆனால் வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் அவர் வந்து ரொம்ப பிரமாதமா வந்து தன்னை நிரூபித்துக் கொண்டே வந்தார். ரொம்ப பல விஷயங்கள், அதாவது அவருடைய அரசியல் எதிரிகள் அல்லது நடுநிலையாளர்கள் அல்லது படித்தவர்கள், இவர்கள் எதிர்பாராத பல விஷயங்கள் அவர் பண்ணினார் நான் பார்க்கிறேன். அதாவது உதாரணமா ஒரு கல்வித்துறை எடுத்துக்கலாமே. கல்வித்துறையில வந்து கோத்தாரி கமிட்டி சிபாரிசுன்றது கல்வித்துறையில ஒரு முக்கியமான சிபாரிசு. பலவித மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று கோத்தாரி கமிஷன் 1960களிலேயே சொன்ன ஒரு விஷயம். அது என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுடைய பாடத்திட்டத்துல வந்து அதுவரையும் இருந்த திட்டம் வந்து 11+1+3 இருந்தது. அந்த மாதிரி திட்டம் இருந்தது. எஸ்எல்சி பிளஸ் அப்புறம் பியூசி அப்புறம் 3 வருஷம் வந்து பட்டப்படிப்புன்ற மாதிரி 11+1+3 இருந்தது. இந்த பாடத்திட்டத்தை மாற்றி 10+2+3 மாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கோத்தாரி கமிஷன் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை முதல் முதல்ல தமிழ்நாட்டில் வந்து, அதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் இருந்தா கூட தமிழ்நாட்டில் 10+2+3 பள்ளிக்கூடத்தில் அந்த சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினது mgr தான். 10+2+3 அதை அறிமுகப்படுத்தின போது என்னாச்சுன்னா, 10வது வரையும் ஸ்கூல்ல வைக்கலாம் அப்படின்னு முடிவாச்சு. அப்புறம் அந்த +2 எங்க வைக்கிறது, காலேஜில் வைக்கிறதா இல்லை ஸ்கூல்லேயே வைக்கிறதான்னு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது. அப்போ மக்கள் நிறைய பேர்ட்ட அவர் கன்சல்ட் பண்ணார். mgr கன்சல்ட் பண்ணிட்டு என்ன சொன்னாரு, அப்போ அவ்வளோ கல்லூரிகள் கிடையாது. ஸோ கல்லூரிகள் வச்சா 10க்கு அப்புறம் பசங்க போய் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, கல்லூரிகள் அதிகமாக இல்லாதனால ஸ்கூல்லையே நம்ம வந்து +2 வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஸ்கூல்ஸ் எல்லாத்தையுமே வந்து தரம் உயர்த்தினார். அங்கெல்லாம் வந்து லேப் எல்லாம் உருவாக்கினாரு. எல்லா ஸ்கூலுக்கும் 1 லட்சம் கொடுத்தாரு. ஸோ அந்த 10+2 வந்து ஒரு நல்ல ஒரு கட்டமைப்போட பள்ளிக்கூடங்களை உருவாக்கினது mgr தான்.
சார், இப்போ கல்விக்காக நீங்க சொன்னீங்க 10+2 அப்படிங்கிற ஒரு மெத்தடை வந்து கொண்டு வந்தாரு அப்படின்னு. அதே மாதிரி கல்விக்காக, தமிழர்களின் தமிழ் பிள்ளைகளின் கல்விக்காக அவர் செய்த நலன்கள் வேற என்னென்னு நம்ம சொல்லலாம் சார்?
அதாவது அவரை பத்தின ஒரு பார்வை என்னவா இருந்ததுன்னா, திமுக தரப்புல இருந்து அவர் வந்து தமிழ்ல ஆர்வம் அவருக்கு கிடையாது, திமுகனாலே தமிழ், தமிழ்னாலே திமுக அப்படின்னு தமிழ் வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழ்ல ஒரு மேடை பேச்சு, தமிழுக்கு அந்த இலக்கியம் போன்ற விஷயங்கள்லாம் திமுகவோட அதுல கருணாநிதி போன்றவர் இருந்ததுனால அது திமுகன்றது தமிழுக்கு வந்து திமுக தான் நிறைய பண்ணியிருக்குன்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து பொதுவா இருக்கு. அவங்களும் பண்ணியிருக்காங்க, திமுகவும் பண்ணியிருக்காங்க, அதுல வந்து எந்த விதமான மாறுபாடும் கிடையாது. ஆனால் mgr காலத்துல நடந்த முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் நம்ம சொல்லி ஆகணும். mgr காலத்துல தான் வந்து தஞ்சாவூர்ல தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது. தமிழுக்காக ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது mgr காலத்துல தான். அந்த mgr காலத்தில் அமைக்கப்பட்ட தமிழ் பல்கலைக்கழகம் வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி, பல இலக்கிய பணிகள், ஆராய்ச்சிகள்லாம் அதில் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அன்னைக்கு அவர் போட்ட விதையை தான் இன்னைக்கு வந்து அது ஒரு ஆலமரமாக வளர்ந்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம 5வது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தினதும் வந்து mgr தான். மதுரையில வந்து 5வது உலகத்தமிழ் மாநாடு இருக்கு இல்லையா, அது நடத்தினதும் mgr தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரதியாருக்கு நூற்றாண்டு விழா எடுத்ததும் mgr தான். எட்டயபுரத்துல வந்து நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் ஆரம்பிச்சிருச்சுன்னா mgr தான். பாரதியாருக்கான விழாவை அவர் தான் எடுத்தார் ஆக்சுவலா. ஸோ இந்த மாதிரி இது தமிழ் இந்த கவிஞர்களை கொண்டாடுறதாகட்டும், இல்லை தமிழுக்கு பல்கலைக்கழகம் அமைக்கிறதாகட்டும், உலக தமிழ் மாநாடு கொண்டாடினதாகட்டும், அப்புறம் பள்ளிகளில் வந்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்ததாகட்டும், 10+2+3 இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து mgr க்கு வந்து பெரிய பங்களிப்பு உண்டுன்னு பார்க்கலாம். அது வந்து எழுத்து சீர்திருத்தம், பெரியார் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது, அதையும் அவர் தான் கொண்டாடினார். ஈரோட்டில் அதை ஆரம்பிச்சு வச்ச போது பெரியார் சொன்ன எழுத்து சீர்திருத்தத்தை அமல்படுத்தேன்னு சொன்னார். அதை வந்து அரசாங்கத்துல வந்து பள்ளிகள் எல்லாம் எழுத்து சீர்திருத்தத்தை அமல்படுத்தினது பெரியாருடைய அந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவர் அனௌன்ஸ் பண்ணாரு. அதை ஒட்டி அந்த எழுத்து சீர்திருத்தத்தையும் தமிழ் மொழியோட இதான் விஷயம் தானே அது. ஸோ அந்த தமிழ்ல ஒரு எழுத்து சீர்திருத்தத்தை அமல்படுத்தினதும் mgr தான். ஸோ இந்த மாதிரி தமிழுக்கு வந்து அவர் ஆற்றிய தொண்டு வந்து டெஃபினட்டா அதிகமா இருக்கு. ஏன்னா mgr காலத்துல வந்து நீங்க மூணு விதமா பிரிக்கலாங்க mgr காலத்தை. அவர் முதல்ல பதவிக்கு வந்த 77, 80 அந்த ஒரு காலகட்டம் அப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்காரு. பலவிதமான ஊழல் இல்லாத ஒரு கவர்மெண்ட் கொடுக்கணும்னு முயற்சி பண்றாரு, அதற்கேற்றபடி செயல்படுறாரு. ஒரு ஆக்சுவலா இப்போ நிர்வாகத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாரு, புரிஞ்சுக்கிறாரு. அதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா வந்து 80ல பார்லிமெண்ட் தேர்தலில் தோக்குறாரு, அவர் ஆட்சியை கவுக்குறாங்க. அப்புறம் மக்கள்கிட்ட போறாரு, நான் என்ன தவறு செய்தேன்னு மக்கள்கிட்ட போய் கேட்டு அதன் மூலமா வந்து மீண்டும் அசம்பிளியில வெற்றி பெற்று ஆட்சிக்கு வர்றாரு. இந்த 80ல இருந்து அவர் 80
அது வந்து கலைச்சதுக்கு அப்புறமா சார், ஆட்சியை கலைச்சதுக்கு அப்புறமா
பாராளுமன்ற தேர்தலில் தோத்ததுனால வந்து இந்திரா காங்கிரஸ் திமுக சொல்லி இந்திரா காங்கிரஸ் இந்திரா மத்தியில இருக்கிற இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சியை கலைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட போய் அவர் வந்து நீதி கேட்கிறார், நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன ஏன் கலைச்சிங்கன்ட்டு. மக்கள் வந்து அவருக்கு மீண்டும் ஓட்டு போட்டு அவர் மீண்டும் முதல்வராகிறார்.
பட் 80லேருந்து ஒரு 84 அவர் உடல்நிலை சரியில்லாத வரையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு முக்கியமான காலகட்டம். MGR உடைய பல்வேறு சாதனைகள் நிகழ்த்தப்பட்ட காலகட்டம் அதுதான். 80லேருந்து 84 ஒரு உடல்நிலை சரியில்லாத போற வரையும் அந்த காலகட்டம் முக்கியமான காலகட்டம். அப்புறம் 84க்கு அப்புறம் வந்து தேர்தலை சந்திக்கிறாரு, அமெரிக்கா போறாரு, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு, 85ல வர்றாரு, பதவி ஏற்றுக்கிறார், 87 வரையும் இருக்கார், 87 டிசம்பர். ஆனால் அந்த காலகட்டம் வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காலகட்டம். அமெரிக்கா போயிட்டு அந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் பண்றதுனால அவர் ஒரு முழு ஃபுல் ஃபிளெஜ்டா நிர்வாகத்தை பார்த்தாரா தெரியாது. அப்போ MGR உடைய இந்த 77 87 காலகட்டத்தை நீங்க மூணா பிரிச்சீங்கன்னா 80 84 உடல்நிலை சரியில்லாத அந்த காலகட்டம் வரையும், உடல்நிலை வந்து பிரச்சனைக்கு நல்லா உடல்நிலை நல்லா இருந்தவரையும் இந்த காலகட்டம் 80லேருந்து 84 அந்த காலகட்டத்தில் தான் அவர் இந்த நான் சொல்ற இந்த இதாகட்டும் பல விஷயங்களை அவர் பண்றார். சத்துணவு திட்டத்தை அப்பதான் கொண்டாடுறாரு. ஆக்சுவலா 82ல மதிய உணவு திட்டம்ன்றதை வந்து சத்துணவு திட்டமா நீங்க அப்பதான் அவர் கொண்டாடுறதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து mgr பண்ணிருக்காருங்க. அதை வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா அது வந்து சமூகத்தையே கொஞ்சம் புரட்டி போடுற மாதிரியான ஒரு விஷயம். நம்ம பொதுவாக கிராமங்கள்ல பார்த்துருக்கோம், கிராமத்தோட அந்த வருவாய் நிர்வாகம்லாம் வந்து கர்ணம் என்பவர் ஒருத்தர் நடத்துவார். கர்ணம், முன்சீஃபு, கர்ணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலத்துல பதவியில் இருந்தது. ஸோ கிராமத்துல வந்து இன்சார்ஜ் பார்த்தீங்கன்னா தலையாரி, கர்ணம் இந்த போன்ற இது போன்ற பதவிகள் பரம்பரை பரம்பரையா ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களே இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் ஒரு முன்னேறிய கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா கூட இருப்பாங்க. அவர்கள்ட்ட போயிட்டு மற்ற விவசாயிகள்லாம் அவங்ககிட்ட போயிட்டு அடிபணிஞ்சு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இல்லை அவர்களை சார்ந்து இருக்க வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருப்பாங்க, அவருடைய தயவுல இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. ஸோ ஒரு கிராமத்துல நிலம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் அந்த கர்ணமும் அந்த பரம்பரை பரம்பரையா அந்த கர்ணம் இருக்கார்ல, அவர் தான் பெரும்பாலும் வந்து தீர்மானிப்பார். அவர்கிட்ட தான் தாசில்தார் கேட்பாரு. அப்படிதான் அந்த நடைமுறை இருந்தது கிராமங்கள்ல. அதாவது ஓவர் நைட்ல ஒரு ஆர்டர் போட்டார் mgr. என்னன்னா 12,000 கர்ணம் போஸ்டையும் ஒரே ராத்திரியில் எடுத்துட்டார். எல்லாருக்கும் ஆச்சரியம், எடுத்துட்டார். ஏன்னா அது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அதுல வந்து ஜாதி ரீதியான பல விஷயங்கள் கூட உள்ள அடங்கி இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் தூக்கிட்டார். தூக்கிட்டு என்ன சொன்னாரு, இனிமே வந்து வில்லேஜுக்கு வந்து கிராம நிர்வாக அதிகாரின்னு ஒருத்தரை நியமிக்க போறோம், அவர் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமா பதவிக்கு வருவார்னாரு. அவர் சொன்னதன் போல கிட்டத்தட்ட 13,000 ரெவன்யூ வில்லேஜில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக கிராம நிர்வாக அதிகாரிகள் பதவிக்கு வந்தாங்க. இதன் மூலமாக பட்டியலினத்தவருக்கும் வந்து கிராம நிர்வாக அதிகாரி வேலை கிடைச்சது, ஒரு பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவருக்கும் கிராமத்தோடைய அந்த சமுதாய வாழ்க்கையில வந்து புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயமா நம்ம எதை பார்க்கிறோம்னா இந்த விஷயத்தை தான் பார்க்கிறோம் நம்ம. ஸோ இதுவரையும் வந்து ஒரு கிராமத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுடன் வைத்திருந்த அந்த கிராம அதிகாரிகள்லாம் எடுக்கப்பட்டு கிராம நிர்வாக அதிகாரி என்ற ஒரு பதவியை உருவாக்கி அவர்கிட்ட வந்து கிராம நிர்வாகத்தை வந்து கொடுத்தது வந்து mgr தான்.
ஸோ இதுதான் வந்து
சார், இப்போ இது நீங்க சொன்னது வந்து ஒரே நாள்ல வந்து ஒரு ஆர்டரை போட்டு இப்படி தலைகீழா புரட்டி போட்ட ஒரு விஷயமா அதை பார்க்கப்படுது. இதுக்கு பின்னாடி ஏதாவது சம்பவங்கள் வந்து இருக்குதா சார்? இதுக்கு யாராவது பரிந்துரை செய்தது, யாராவது இவருக்கு இருக்கிற, அதாவது mgr அவர்களுக்கு இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு ஒரு பரிந்துரைகள் வழங்கப்பட்டதா? இவர் அதை வந்து எப்படி மாத்தணும்னு அதை நினைச்சாரு? அதுக்கான காலகட்டங்கள் இப்படி இருந்தது சார்?
பொதுவாகவே வந்து அந்த காலகட்டத்துல என்னன்னா, நம்ம திராவிட இயக்கம் பொதுவா பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டான் அடிமை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கறதா. கிராமங்கள்ல என்னைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மிட்டாமிராசுகள் அவர்களோட பேச்சு, அப்புறம் வந்து நிலமில்லாத விவசாயிகள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, வந்து நிலமில்லாத விவசாயிகள் வந்து நிலம் இருக்கவங்ககிட்ட எவ்வளவு வந்து ஒரு அடிமையா வேலை செய்வாங்க, அவர்களுக்கு சொந்த நிலம் இருந்தாலும் அதை வந்து மற்றவங்க அபகரிச்சு வச்சுக்கிறது, அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறது, இது போன்ற விஷயங்களை வந்து திராவிட இயக்கங்கள் வந்து தொடர்ந்து எதிர்த்து வந்து இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். MGR உடைய பல படங்கள்ல வந்து அவர் எதிர்த்து குரல் கொடுக்கறதா பார்க்கிறோம். விவசாயி போன்ற பல படங்கள்ல இருந்து அவர் வந்து பல படங்கள்ல வந்து இதுக்கான குரலை கொடுத்திருக்காரு. நிலமற்றோருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறது, அவர் விவசாய நிலத்துல வந்து பணிபுரியவங்களுக்காக குரல் கொடுக்கிறது, அப்புறம் வந்து ஆதி இந்த நிலம் போன்ற விஷயங்களை வந்து மேலாண்மை பண்றது பார்த்தீங்கன்னா அந்த karnan போன்றவர்கள் இருப்பாங்க.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு.
அவர்கள் வந்து ஒரு பெரிய ஜாதியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, முன்னேறிய ஜாதியை சேர்ந்தவர்களா இருப்பாங்க. அவர்கள் வந்து இவர்களை வந்து ஒரு அடிமை மாதிரி நடத்துறது, ஒரு உரிய மரியாதை கொடுக்கறது கிடையாது, தீண்டாமையை கடைபிடிக்கிறது போன்ற பல விஷயங்கள் அங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து திராவிட இயக்கத்துக்கே இயல்பான ஒரு விஷயம். இது வந்து யாரும் அவருக்கு வந்து MGRக்கு புதுசா சொன்ன மாதிரி தெரியல. ஸோ அதை திராவிட இயக்கத்தோடு ஊறி வந்த அவருக்கு வந்து ஸோ இந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்து நிச்சயமா கிராம அளவுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், சமூகத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைச்சுன்னா அவர் வந்து இது முழுக்க முழுக்க கிரெடிட் அவருக்கு தான், MGRக்கு தான் போய் சேரணும். அவர் மாத்தினது இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா விஏஓ வந்து கிராமத்துல இருக்கிறத நம்ம பாக்குறோம். அவர் பிள்ளையார் சுழி போட்டது வந்து mgr தான். அதுதான் முக்கியமான விஷயம்.
சார், இப்போ ஒரே நாள்ல வந்து மாறின விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட அந்த விஏஓ போஸ்ட் அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து ஆண்ட பரம்பரை இருக்கும், ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கும், இந்த ஒரு சமுதாய சீர்திருத்தமா பார்க்கக்கூடிய இந்த ஆணைய அந்த மக்கள், சாதிய ரீதியிலான மக்கள் வந்து உடனே ஏத்துக்கிட்டாங்களா? அதோட தாக்கம் எப்படி இருந்தது?